அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. அனைவருக்குமே ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும், நாளை தினம் நம்மளுக்கு சந்தை இன்னும் இறங்குமா அப்படிங்கிறது தான். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பு சந்தை இன்று இறங்கியதற்கான காரணங்களை நாம் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கணும். அந்த காரணங்கள் கண்டிப்பாக என்னவா இருக்கக்கூடாது அப்படின்னா, ஒரு நியூஸ் பேஸ்டாகவோ இல்லை வரைபடத்தின் மூலமாகவோ இல்லாமல் நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் நோக்கமாகவே நம்மளுக்கு இருக்கணும். ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது நீங்களாக பில்ட் பண்ணாத வர நீங்கள் பங்கு சந்தையில் வெற்றி பெற முடியாது. இது ஈக்விட்டி ஆப்ஷன் ஆப்ஷன் ட்ரேடிங்னா கொஞ்சம் ரிஸ்க் அதிகம் தான். அதனால் வந்துட்டு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணாலே லாஸ் ஆகிடும் அப்படின்னால நினைக்காதீங்க. இதுலேயும் சரியான வர்த்தகத்தை மட்டும், சரியான வர்த்தகம்னா உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வர்த்தகத்தை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்பாக அமைத்து கொண்டால் உங்களுக்கு ஆப்ஷன் வர்த்தகத்தை தவிர வேறு எந்த வர்த்தகமும் அவ்வளவு எளிதாக இருக்காது. ஆனால் இதனை அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் புரிஞ்சிட்டிங்கன்னா அது மிக மிக இலகுவாக இருக்கும். நம்ம முழுக்க முழுக்க வந்துட்டு இதுவரை நிஃப்டியவே அதிகமாக பார்த்துட்டு வரோம். பேங்க் நிஃப்டியை பார்க்கலான்னு பல பேர் குறையாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால் பேங்க் நிஃப்டியை பற்றி தகவலாகவே இன்றைக்கி பார்க்கலாம். ஏன் பேங்க் நிஃப்டி இன்றைக்கி இறங்குச்சு அப்படிங்கிறத இன்றைய தினம் நம்ம பார்க்கணும். பேங்க் நிஃப்டியோட முதல்ல நேற்றைய ஹை லோவை நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். நேற்றைய ஹை நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று, லோ வந்து நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி நாற்பத்தி மூணு. அப்போது நம்மளுக்கு வந்துட்டு நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு எஸ்டர்டே லோ அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்போது நம்மளுக்கு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்போது நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ராட்டஜி, அடுத்தது எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்றைய முடிவுற்ற விலை அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு நாற்பத்தொம்பதனாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போது எஸ்டர்டே க்ளோஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு எஸ்டர்டேனா நேற்றைய வணிகத்தோட முடிவு. அப்போ நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி நூற்றி ஐம்பது அருகே இருக்குது. இப்போ பாருங்க, இன்றைய ஓப்பன் நம்மளுக்கு எங்கே இருக்குது? நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் ஆயிருக்கு. அப்போது இதற்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் இது வந்து gap down open and negative open. அப்போ இந்த நெகட்டிவ் ஓப்பன் நடந்து மார்க்கெட் எங்கே மட்டும் வந்திருக்காங்கன்னா ஹை நாற்பத்தொம்பதனாயிரத்தி இருபத்தி ரெண்டு மட்டும் வந்திருக்காங்க.
அப்போது இங்கே யோசிக்கணும், மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மேலே வந்திருக்காங்க. அப்போ இதற்கு பெயர் என்னென்னா, ஓப்பனுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவ், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் நெகட்டிவ்ங்கும்போது ஓப்பனுக்கு மேலே இருந்திருக்காங்க, அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு இரு கீழே இருந்திருக்காங்க. அப்போ இதோட முரண்பாடு என்னென்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கலாம் சந்தை கீழ்முகமாக அழுத்தும், ஓப்பனுக்கு மேலே இருக்கிறனால சந்தை மேல்முகமாக அழுத்தும். அப்போது மேலிருந்து ஒரு பொருளை வந்து அழுத்துறாங்க, கீழிருந்து ஒரு பொருளை அழுத்துறாங்க மேலே போகிறக்காக. அப்போ அதற்கு ரெண்டுக்கும் ஃபைட்டிங் பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு எடுக்கணும். அப்போ ஓப்பன்லேருந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு நாற்பத்தொம்போது நூற்றி ஐம்பது. அப்போ இது பார்த்தா நாற்பத்தி எட்டு எட்நூறுன்னு வச்சுக்கோங்க எடுத்துக்காட்டுக்காக. முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள், இதற்கு இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள். அப்போ முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள்னால் அதனுடைய சரிப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் வரும். அப்போது நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக இருக்கும். அப்போது இவங்க நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு மேலேயும் அதே மாதிரி நேற்றைய வணிகத்தின் லோவுக்கு மேலே இருந்திருந்தா இன்னைக்கு சந்தையோட தாக்கம் இவ்வளோ கீழே போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் வந்துட்டு நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் மேலே நின்றுக்கணும். அப்போ நிற்கலை அப்படின்னு ஆயாச்சு. அப்போ இதன் மூலியமாக நம்ம சந்தையை பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓப்பனுக்கு மேலே மட்டும்தான் இருக்கிறாங்க, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்கிறாங்க, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த ஓப்பனுக்கு கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கும்போது எல்லாமே நெகட்டிவ் பியாஸ் அப்படிங்கிறது, அதாவது எதிர்மறை, அதாவது தாக்கம் வந்துட்டு நம்மளுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும். அப்போ அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு நானூறு புள்ளிகள் இறக்கத்திற்கு ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கு. அதற்கு வலு சேர்க்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம், புட் செல்லர் பேனிக் பிளேஸ் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதற்கு அனைத்துக்குமே நம்மளுக்கு வந்து அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு முன்னாடி நேற்றைய க்ளோஸ் என்னவாக இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். நம்மளுக்கு நேற்றைய க்ளோஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மே மந்தோடது நாற்பத்தொம்பதனாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆனால் ஸ்பாட்டோட க்ளோசிங் நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ என்னவா இருந்திருக்கிறாங்க? இந்த இடத்துல ப்ரீமியமாக இருந்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன? ப்ரீமியம். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் நேற்று அதிகமாக இருந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருந்ததும், அடுத்தது இன்னைக்கு வணிகம் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்டில் நடைபெற்றது, டிஸ்கவுண்ட் நடைபெற்றது. அப்போ இந்த நான்குமே இணைஞ்சிருக்கு. டிஸ்கவுண்டில் இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்டில் இருந்த மார்க்கெட் மேலேயே வராதான், நிறைய நாள் நாங்கள் மார்க்கெட் மேலே வந்ததை பார்த்துருக்கோமே அப்படின்ட்டு ஒரு சாரார் பேசுவாங்க. கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்காது. ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கிறது இந்த மாதிரி இருந்து டிஸ்கவுண்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சு இண்டெக்ஸ் ரேஷியோ இன்றைக்கி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இண்டெக்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா nifty நூறு புள்ளி இருக்கும்போது பேங்க் nifty முந்நூறு புள்ளி. அப்போ இதற்கு வந்து ரேஷியோ வந்துட்டு ஓரளவுக்கு சரியாக இருக்கிறதுனால சந்தை வந்துட்டு ஒரு வால்டைல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல தடுக்கப்பட்டுருச்சு. ஏன்னா மார்க்கெட் வந்துட்டு ஆப்ஷன் செல்லர், புட் செல்லர் வந்து பயப்படக்கூடிய இடமாக மாறிவிட்டது. காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் போட்டாச்சு. அதில் வந்து நம்ம நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி எட்டு மணிக்கு நாற்பத்தி ஒன்பதனாயிரம் புட்டை நம்ம பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்பதனாயிரம் புட்டு பார்த்திங்கன்னா நேற்றைய முடிவுற்ற விலை இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய். மன்னிக்கணும், அது கால் புட் ஆப்ஷன் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். அப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கில் இருந்தும் கால் ஆப்ஷனை ஆட் பண்ணுறதும் புட் ஆப்ஷன் மைனஸ் பண்ணுறதும் ப்ரீவியஸ் க்ளோஸர். அப்போது நாற்பத்தி ஒம்பது இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு நம்மளுக்கு வந்து கால் செல்லர் பேனிக் பிளேஸ். அப்போ புட் செல்லருக்கு என்ன ஆகும்? நாற்பத்தி எட்டு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த இடத்திற்கு கீழே நிலை பெற்றால் புட் செல்லர் பயந்தே ஆகணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த இடத்துல யோசிங்க, நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே மட்டும்தான் இருக்கிறாங்க, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே அதே மாதிரி எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்கிறாங்க. இந்த ஓப்பனுக்கு மேலே இருந்தது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வாய்ப்பாக இருந்தது. அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இரண்டிற்கும் கீழே நம்மளை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி சாரி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு கீழே ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் நிலை பெற்ற பின் பார்த்தீங்கன்னா சந்தை ஓப்பனுக்கு கீழே வந்ததுமே, ஓப்பன் எங்கே இருக்குது நம்மளுக்கு? ஸ்பாட்டு வந்துட்டு இடையில ஓப்பனுக்கு மேலே போனாங்க, அதாவது நாற்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தாறு. அந்த நாற்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தாறுக்கு கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தை அதற்கப்புறம் கீழே வந்து மாறி இருந்துருச்சு. உங்களுக்கு புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே அந்த இடத்துல வந்துட்டு புட் ஆப்ஷன் பையருக்கு வந்து ஜாக்பாட்டாக அமைஞ்சிருச்சு. காரணம் என்னென்னா நாற்பத்தி ஒன்பதனாயிரம் புட்டு செல்லர் பயந்ததின் காரணமாகத்தான் சந்தை இறங்கு முகமாக மாறிச்சு. அதுக்கு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும். அப்போது ஓப்பனுக்கு மேலே இருந்தால் என்ன தத்துவம், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் என்ன தத்துவம், அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் என்ன தத்துவம், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்தால் என்ன தத்துவம், அதே மாதிரி எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் என்ன தத்துவம், கீழே இருந்தால் என்ன தத்துவம், எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருந்தால் என்ன, மேலே இருந்தால் என்ன, ப்ரீமியத்தில் இருந்தால் என்ன, டிஸ்கவுண்டில் இருந்தால் என்ன. அதே மாதிரி அட்டவணையில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்கை வந்துட்டு அதனுடைய செல்லரோடைய பேனிக் பிளேஸ், செல்லருடைய பேனிக் பிளேஸ் வந்து நம்ம ரெண்டு விதமாக சொல்லியிருக்கிறோம். ஒன்று வந்துட்டு ஹை, இன்னொன்று வந்து ப்ரீவியஸ் க்ளோஸை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த கணக்கீடுகள் எடுக்கணும் அப்படிங்கிறது வெளிப்படையாக கொடுத்துருக்கோம். அப்போ இதை வைத்து நீங்கள் வந்துட்டு ஒன்றை கண்டுபிடித்தால் மட்டும்தான், ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் பில்ட் பண்ணால் மட்டும்தான் சந்தையை பற்றி புரிதல் ஏற்படும். முதல் சந்தையை கணிக்க தெரியணும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மார்க்கெட் இறங்குறதுக்கு செகண்ட் ஆஃப் மார்க்கெட் வந்துட்டு முந்தா நாள் வந்துட்டு இறங்குறக்கூட வாய்ப்பு இருந்தது. ஆனால் நம்ம என்ன சொன்னோம், புட் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால சந்தை வந்துட்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு கம்மி, அதனால வந்து வால்டைல் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் அதாச்சு. நேற்றைய தினம் நம்ம என்ன சொன்னோம், கால் சைடும் சரி புட் சைடும் டைம் வேல்யூ சமமாயிருச்சு, அதனால வந்துட்டு ஒரு பிக் மூமெண்ட் இருக்கலாம், ப்ரீமியத்தை டிகே பண்ணிட்டாங்க, அதனால வந்துட்டு ஒரு பிக் மூமெண்ட் இருக்கலாம், அதாவது ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இருக்கலாம் அப்படின்னோம். அதுதான் இன்றைய நாள் நடந்தது. இன்றைய நாள் நடக்கும்போதும் அதற்கு தகுந்த மாதிரியே உங்களுக்கு எல்லா பதிவுகளும் சிம்டம்ஸும் இருந்ததுனால நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம எந்த பரிந்துரை கொடுக்கல, நீங்களாக அதை பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு கலை, நீங்களாக பார்த்து ஒரு மன ரீதியாக நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு சந்தையில் வியாபாரம் செய்ய முடியும். நீங்கள் வந்துட்டு உங்களை நம்பி வியாபாரம் செய்வர் யாராச்சும் ஒருத்தர் கால்ஸ் கொடுத்துட்டாருன்னா, பரிந்துரை கொடுத்துட்டா அதனை நம்பி செய்யக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு உங்கள் மீது இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. எப்போதெல்லாம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களுக்கு ஏற்ற லாஸ், அதுக்கு ஒரு ஸ்டாப் லாஸ். ஆப்ஷனில் பொறுத்தவரை நீங்கள் எங்கே ஸ்டாப் லாஸ் போட்டாலும் ஹிட் ஆகும். அதுவும் முழுக்க முழுக்க ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாரெல்லாம் ஒரு பத்து மணிக்கு பார்த்தாங்கன்னு தெரியாது, மார்க்கெட் வந்து ஹை பிரேக் பண்ணவே இல்லை, மார்க்கெட் வந்து ஹை பிரேக் பண்ணவே இல்லை. ஆனால் இந்த நாற்பத்தொம்பதனாயிரம் புட்டு ப சாரி நாற்பத்தொம்பது ஓடிஎம் புட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓடிஎம் புட் எல்லாமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழேயும் அதோட லோ என்னவோ அதையும் பிரேக் பண்ணாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். மார்க்கெட் வந்து ஹை பிரேக் ஆகலை, ஹை பிரேக் பண்ணால் தானே உங்களுக்கு புட்டு லோ பிரேக் பண்ணணும். ஆனால் உங்களுக்கு மார்க்கெட்டு வந்துட்டு நியர்பை லோன்னு சொல்லுவாங்க, நியர் லோவில் இருக்கும்போதே புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு லோவை பிரேக் பண்ணாங்க. இது வந்து மார்க்கெட்டும் லோவில் இருக்குது, புட் ஆப்ஷன் லோ கட் ஆகுது. அப்போ எவ்வளோ தூரம் இம்பேக்ட் பாருங்க. அப்போ நீங்கள் எங்கெல்லாம் நீங்கள் ஆப்ஷன்ஸை நீங்கள் நம்பி வியாபாரம் பண்ணி நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டால் அது வந்து ஹிட் ஆகுது. அப்போது இதனை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும்தான் ஆப்ஷன் வியாபாரம் நீங்கள் இது பண்ண. மார்க்கெட்டே ஹை கட் ஆகலை, புட் ஆப்ஷன்ஸ் வந்து லோ கட் ஆனதுனால இங்கே வந்து எல்லாரும் வந்து இங்கே ஏமாற்று வேலைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இங்கே option chain அடிப்படையில் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இந்த ஃபார்மேஷன் கொண்டு வரணும்.
இப்போ பாருங்கள், மார்க்கெட் வந்துட்டு நாற்பத்தி எட்டு ஐநூறுலேருந்து நாற்பத்தெட்டு அறநூறுக்கு உண்டான கேப் நூறுரூபா. இவங்க ஒரு ரூபா முப்பத்தஞ்சு பைசானா நீங்கள் அப்படியே இந்த எழுதிடலாம் தொண்ணூற்றி எட்டு ரூபாயின்னு. அப்போ இந்த ஃபார்மேஷன் கொண்டு வரக்காக ஏற்ற இறக்கத்தை எல்லாம் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. அப்போ இதை புரிந்து கொள்ளாமல் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம கொண்டு வரவே கூடாது. அதே போல் இன்றைய தினத்தோட மார்க்கெட்டோட முடிவு எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. இந்த எக்ஸ்பைரி முடிவில் சிலருக்கெல்லாம் உங்களுக்கு தோணலாம், மூணு பதினைந்துக்கு மேலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் பேங்க் nifty வந்துட்டு ஏற்றம் கண்டாங்க. ஆனால் நாற்பத்தி எட்டு ஐநூறு கால் ஏற்றம் அடையவே இல்லை. அப்போ நிறைய பேர் இதுவும் ஏமாற்றலை. ஆனால் மூணு பதினைந்துலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே என்ன மூமெண்ட் பண்ணாலும் அதோட ஆவரேஜ் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அது எந்த இருந்தாலும் அது ப்ரைஸ் கொடுக்க போகிறதில்ல. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் இன்றைக்கி எக்ஸ்பைரி முடிஞ்சாச்சு. அப்போ வந்து அடுத்த எக்ஸ்பைரி தான் இதுக்கு உண்டான தாக்கத்தை கொடுக்க போகுது. அப்போ அதனை நம்ம உணரணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த கால் சைடு நாற்பது, புட் சைடு வந்து முப்பத்தாறு. அப்போது எப்போவுமே ஒரு அட் the மணி. இப்போ அட் the மணினா நீங்கள் வந்துட்டு ஸ்பாட்டோட அடிப்படையில் எடுத்துட்டா நாற்பத்தெட்டு ஐநூறு கால் புட் அட் the மணி. ஃபியூச்சரோட அடிப்படையில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இவங்க நூ ஆயிரத்தி இருபத்தி ஒன்று இவங்க அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவங்க தான் வந்துட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு விலை பண்ணுறாங்க. இது க்ளோசிங் ப்ரைஸ் வேறையாக கொடுத்துருப்பாங்க. அப்போது இது ப்ரீமியத்தில் இருக்குது, முந்நூறு புள்ளி ப்ரீமியத்தில் இருக்குது. இதோட அடுத்த மணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தொன்று, ஆயிரத்தி பதிமூணு. எப்பவுமே பாருங்க, ஒரு அட் the மணியே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ள தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமானதுமே இங்கே ப்ரைஸ் எப்படி ப்ரீமியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் உணர வேண்டும். இது மார்க்கெட் ஏற வேண்டாம் இறங்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் நம்ம வந்து இது நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டை வந்து நம்ம பார்த்துருந்தோம். அந்த டயத்தில் யாரெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்கன்னு பாருங்கள், இதோட வேல்யூ இருபத்தி ஆறு தான் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருந்தது. அப்போ அட் the மணியோட ப்ரைஸ் என்னென்னு பாருங்கள். அட் the மணியோட ப்ரைஸ் அதை நம்ம பார்த்துருப்போம். அதோட ப்ரீமியம் அதை விட இங்கே அதிகமாக இருக்கும். காரணம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போ இங்கே வந்து நம்ம டிமாண்ட் அண்ட் சப்ளை கிடையாது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஏற்ற இறக்கம் பண்ணாலே உங்களுக்கு ப்ரீமியம் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு தான் இப்போ சந்தை இறங்குச்சு எனக்கு இதாகலை அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அப்போ இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை நீங்கள் பார்த்து பழகணும். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி உங்களுக்கு வரைபடத்தில் இதனுடைய தாக்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளவே இயலாது. அப்போ முடியவே முடியாது. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போ இது முப்பதுங்கிற இடத்துல இருபதாக மாற்றினாங்கன்னா அப்படியே ப்ரீமியம் பாதி, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ரீமியம் அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். ஆக மொத்தம் இந்த ப்ரீமியம் அப்படியே கம்மியாயிடும். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மட்டும் மாற்றினா போதும்.
ஆனால் இது வரைபடத்தில் தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. அப்போது இதனை அடிப்படையாக வச்சு தான் டிகேவி பற்றி நம்ம இது பண்ணணும். அதனால வந்துட்டு சந்தை இறங்குமுகமாக இருந்தாலும் இந்த இறங்கு முகம் அப்படிங்கிறது தொடருமா அப்படின்னா கொஞ்சம் நாளை தினம் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா ப்ரீமியம் எல்லாம் ஹையாக இருக்குது. அதனால் ரேஞ்ச் நம்மளுக்கு ஆல்ரெடி பெருசாக தான் இருக்க போகுது. இந்த ப்ரீமியம் பெருசில் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகாமல் சைடுவேக்குள்ளே போனாலே ப்ரீமியம் கரைவு ஏற்படும். ஆனால் இந்த நியூஸ் பேஸ்டு இருக்கிறனால அந்த ப்ரீமியம் டிகேவும் ஏற்படாது. அப்போது அதனால் வந்துட்டு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கணும். நாளை தினம் இதே இறக்கம் இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா சந்தை வந்துட்டு ஒரு நீண்ட இறக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏற்றம் நடந்தது நம்மளுக்கு வந்துட்டு நாற்பத்தி எட்டு அறநூத்தறு இங்கே நம்மளுக்கு ஒரு ஆயிரம் புள்ளிகள் மூமெண்ட் இருந்தது. உங்களுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ஒரு ஆயிரம் புள்ளிகள் இருந்தப்போ அதனுடைய மிட் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு முந்நூறு அதன் அருகே தான் நம்மளுக்கு இப்போ இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதே லெவலில் தான் இருக்கிறாங்க. அப்போ நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஏற்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இது ஒரு நானூறு புள்ளி, நானூறு புள்ளியில் மிட் பாயிண்ட்னு இரநூறு புள்ளி. அப்போ இந்த இரநூறு புள்ளியை ஆட் பண்ணால் இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எழுபத்தி ஏழு வரணும். இப்போ அதன் அருகில் இருக்கிறாங்க. அப்போது இந்த பாயிண்ட் அவுட், இந்த மிட் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கிறதும் பேங்க் நிஃப்டி இல்லாததும் நாளை தினம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் வந்துட்டு இன்னும் ஃபால் ஆகும் அல்லது ஆகாது அப்படிங்கிறதை தவிர்த்து விட்டு வியாபாரத்தை தவிர்ப்பது நல்லது. எப்போது வரைனா அடுத்த வாரம் நம்மளுக்கு தேர்தல் ரிசல்ட் வர வர நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ட்ரேடிங்கை வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய முதலீடை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், கேபிட்டலை காப்பாற்றிக்கோங்க. இதுலேயும் நான் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் எடுப்பேன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும், எடுக்க முடியாதுன்ட்டுலாம் இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து, ஏன்னா பங்கு சந்தையே ரிஸ்க்கு தான், அதுலேயும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம சம்பாதிக்கணும். இது ஒரு ஸ்மார்ட் மணி, ஸ்மார்ட் ஒர்க். அப்போ ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்போது ஒர்க் பண்ணணுமே தவிர அதில் ஹார்ட் ஒர்க்காக நான் எப்போதெல்லாம் பண்ணுவேன், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணக்கூடாது. அப்போ இதை உணர்ந்து கொண்டு நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.